என் ரப்பு என்னோடு மகிழ்ச்சியோடு இருக்கும் நிலையில் தான் இந்த நிமிடத்தில் நான் வாழ்கிறேனா? என் வீட்டில் என் மனைவி என்னோட கோவப்பட்டா, என்னுடைய பிள்ளைகள் கோவப்பட்டு விட்டால் எப்படி அவர்களை சமாதானப்படுத்துவது, எப்படி அவர்களை திருப்தி அடைய செய்வது என்று நான் ஒரு திட்டம் தீட்டுகிறேன். அப்படியா இல்லையா? என்னுடைய நண்பன் என் மீது கோவப்பட்டு விட்டால் 2 நாள் போகக்கூடாது, எப்படியாவது அவனை சமாதானப்படுத்தி என்னோடு அவன் பேசணும், மறுபடியும் அந்த மகிழ்ச்சியை 2 பேரும் பரிமாறணும் நினைக்கிறோம். ஆனால் ஏன் அல்லாஹுவை மறந்தோம்? அல்லாஹ் என் மீது மகிழ்ச்சியான நிலைமையில் தான் இந்த பூமியில் நான் வாழ்கிறேனா? இந்த நிலையில் என் மரணம் என்னை சந்தித்தால் அல்லாஹ் என்னை பொருந்திய நிலையில் தான் என்னை ஏற்றுக்கொள்வானா? அவ்வளவு பாவங்கள் இருக்கிறது எம்மிடத்தில், அவ்வளவு குற்றங்கள் இருக்கிறது. அல்லாஹுவை மகிழ்ச்சிப்படுத்தக்கூடிய காரியத்தை இன்னும் நாம் தொடங்கவே இல்லை. அதற்குள் எங்கே அல்லாஹ்வின் திருப்தி?